கல்முனையில் இருந்து இலங்கை கல்முனை பேர் இல்லை என்ன கேட்குறாங்கன்னு கேட்டால், எங்களுக்கு திருமணமாகி 14 வருடங்கள் ஆகிறது, எங்களுக்கு சொந்த வீடு இல்லை, சீட்டு பிடித்துள்ளோம், அதாவது சேமிக்கிறாங்க போல இருக்குது, வட்டியெல்லாம் பார்த்துக்கிறங்க. சரி, இன்ஷா அல்லாஹ் இனிமேல் தான் காணி வாங்கி வீடு கட்ட உள்ளோம். எனது கணவர், இப்போ கேட்குறவங்க லேடிஸ்ன்னு விளங்குது, எனது கணவர் அவரது குடும்பத்திடம் நான் எனது வீட்டை எப்படி கட்டுவேன், இப்படி கட்டுவேன், பழைய தளவாடங்களை விட்டுவிட்டு புதிய தளவாடங்களை வாங்கி போடுவேன் என்று கூறியுள்ளார். எனது கணவரின் சகோதரி அதை என்னிடம் கூறி அவரிடம் புகழ் பேச்சு உள்ளதாகவும் புகழ் அல்லாவுக்கே உரியது என்றும் கூறுகிறார். இதற்கான மார்க்க விளக்கத்தை சொல்லவும்னு கேட்குறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், இவங்களுடைய கணவருக்கு, இவங்களுக்கு கணவருக்கு வீடு வாசல்லாம் ஒன்றுமே இல்லை. இப்போ தான் அவர் சம்பாரித்து ஏதோ சீட்டு போட்டு சேர்த்துக்கிட்டு வர்றார் போல இருக்குது, வந்து பணம் சேர்ந்துக்கிட்டு இருக்குது. இதை பற்றி சொந்த பந்தங்கள்கிட்ட பேசும்போது கொஞ்சம் பந்து அடிக்கிறாரு, இது பெருமை மாதிரி நினைக்கிறாங்க, இது சரியான்னு கேட்குறாங்க. அவர் என்ன செய்கிறாரு, இன்ஷா அல்லாஹ் இந்த சீட்டு பணம் வந்த உடனே வீடு அப்படி கட்ட போகிறேன், இப்படி கட்ட போகிறேன், இந்த பழசெல்லாம் தூக்கி போட்டுருவேன், புதுசாக நான் வாங்குவேன் அப்படின்னு சொல்கிறார். இதை வந்து அவங்க உறவினர்கிட்ட சொல்லும் பொழுது கூட பிறந்த சகோதரி என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், இந்த பெண்ணிட்ட வந்து உங்கள் புருஷன் வந்து ரொம்ப பெருமை அடிக்கிறாரு, அல்லாவுக்கு தானே பெருமை, புகழெலாம் அவனுக்கு உரியது தானேன்னு சொல்கிறாங்களாம். இந்த மாதிரி பேசலாமா? அதான் பெருசா கணவர் வந்து இந்த மாதிரி பேசலாமா அப்படிங்கிறார். அதாவது அல்லாஹ்வுடைய நேமத்துகளை சொல்லி காட்டுதல் என்பது வந்து பொதுவாக மார்க்கத்தில் உள்ளது தான். அதில் எல்லாம் பெருமைங்கிறது வந்து ஒரு இலக்கணத்தில் மார்க்கத்தில் சொல்லிட்டாங்க. என்ன மார்க்கத்தில்? ரசூல்லாட்ட ஒருத்தர் ரசூல்லா சொல்கிறாங்க, யாருடைய உள்ளத்தில் கடுகளவு பெருமை இருக்கிறதோ அவர் வந்து சொர்க்கத்துக்கு போக மாட்டார் என்று நபி சொல்கிறாங்க. அப்போ சஹாபாக்கள் கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை, ஒரு மனிதர் வந்து அவருடைய செருப்பு அழகாக இருக்கணும்னு ஆசைப்படுகிறாரு, அவருடைய ஆடை அழகாக இருக்கணும்னு ஆசைப்படுகிறார், இது பெருமையான்னு கேட்குறாரு. அப்போ யுஹைப் ஐயக்கூன நாலுஹு ஹசனன் இப்போ சௌபு ஹசனன், அவருடைய ஆடை அழகாக இருக்கணும், செருப்பு அழகாக இருக்கணும்னு அவர் நினைக்கிறாரு, இது பெருமையில் வருமாங்கிறாங்க. இப்போ ரசூல்லா அதுக்கு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் வராது. பெருமைங்கிற என்னன்னு கேட்டால் அடுத்தவரை மட்டம் தட்டுவது, பத்தருள் ஹக்கு கம்துன்னாஸ், சத்தியத்தை மறுக்கிறதும் பிறரை மட்டம் தட்டுவதும் தான் பெருமை. அப்போ நீங்கள் இவர் சில விஷயங்களை பெருமையாக சொல்கிறாருங்கிறீங்கல்ல, அது வந்து அடுத்தவனை மட்டம் தட்டுறதுக்கு சொல்வார்களே ஆனால் அது பெருமையில் வரும். அப்படி இல்லாமல் நாங்கள் உங்களை என்ன, நாங்கள் வீடு இல்லாமல் இருக்குன்னு நினைக்கிறீங்க, அல்லாஹ் தந்தான்னு சொன்னால் நாங்கள் பெரிய வீடு வாங்குவோம் அப்படின்னு அல்லாஹ்வுடைய பெருமையை புரைசாற்றுகிற வகையில் ஒருத்தர் சொல்வாரேயானால் அடுத்த வருடம் நம்ம தாழ்ந்து போக தேவையில்லை. அதனால என்ன செய்வாங்கன்னா சொந்த பந்தங்கள்கிட்ட நான் வாங்குறேன் பாருங்க இன்ஷா அல்லாஹ் பெரிய வீடு வாங்குறாங்கிற, எதுக்கு வாங்குறாங்கன்னு கேட்டால் இவர் மட்டமாக நினச்சிருப்பாங்க. அப்போ மட்டமாக நினைக்கும் போது அல்லாஹ் நினச்சா நான் வாங்குவேன் அப்படிங்கிறது வந்து இது அல்லாஹ்வுடைய அருளில் நம்பிக்கை வைக்கிற ஒரு விஷயமாக தான் இருக்கிறது. அவங்கள மட்டமாக நடத்துறது எப்போ வரும்னு கேட்டால் வாங்கி முடித்த பிறகு தான் வரும்.
வாங்குவதற்கு முன்னாடி உள்ளதெல்லாம் மட்டப்படுத்துறதுல வராது. ஒன்றுமே இல்லையே உன்ட்ட. நான் வந்து அதை வாங்குவேன், இதை பங்களா வாங்குவேன், அரண்மனை வாங்குவேன் என்று சொன்னால் இதை வச்சு இப்படி பெருமை அடிக்க முடியும் ஒருத்தனை? இன்னும் வாங்கவே இல்லையே, எதில் பெருமை அடிக்க முடியும்? வாங்கி முடிச்சோன்னு ஆக்க முடியும். பார்த்தியா நம்ம வீடு எப்படி, உன் வீடு எப்படி, அப்படி தான் பெருமை அடிக்க முடியும். அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா இவர்கிட்ட ஒன்றுமே இல்லை, இல்லாமல் இருந்துக்கிட்டு சொல்லுவாரேயானால் பிறர் நம்மளை வந்து இழிவாக கருதக்கூடாது என்பதற்காக அவர் சொல்லுவார். வீடு இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தான் வீடு இருக்குது, எங்களுக்கு இல்லைன்னு நினைக்கிறீங்க. எல்லாம் நினச்சா நாங்களும் வாங்குவோம், நாங்களும் கட்டுவோம், நாங்களும் இந்த பழசு பட்டெல்லாம் தூக்கி போட்டு பெருசாக வருவோம். இல்லை பெருமை அடித்தல் ஒன்றுமே வரல. இனி வருங்காலத்தில் இப்படி செய்வேன் என்பதிலெல்லாம் பெருமை எப்படி வரும்? இனிமேல் நான் நல்லா சட்டை போடுவேன், நல்லா பெரிய பங்களா கட்டுவேன்னு ஒருவன் சொன்னால் பெருமையா? ஒரு அல்லாவுடைய அருளை நம்பி எதிர்பார்க்கறது, முயற்சி பண்ணுறது, அல்லாஹ் நாடினால் வாங்க வேண்டியதுக்கு அர்த்தம். அப்போ அந்த மாதிரியா சொல்வதும் குற்றம் வராது. இருக்கிற ஒரு அருளையை சொல்லி காட்டுவதும் வந்து பிறரை மட்டம் தாட்டுகிற நோக்கம் இல்லாமல் இருந்தால் அது கூட வந்து பெருமையில் வராது. நம்மள்ட்ட பெரிய பங்களாவே இருக்குது, நம்ம காருலாம் இருக்கிறது, அடுத்தது பேசிகிட்டு இருக்கும்போது நமக்கு எந்த குறையும் கிடையாதுங்க, நல்லா பறக்கத்தான் வச்சுருக்கிறான், காருக்கு எனக்கு பஞ்சம் இல்லை, வீட்டுக்கு பஞ்சம் இல்லைங்க, நல்லா எனக்கு ரஹமத்தாக செஞ்சுருக்கான் அப்படின்னு ஒருவர் சொன்னால் அது பெருமையா? இறைவன் எனக்கு நிறைய தந்திருக்கிறான் என்று அவனை புகழ்வதற்காக வேண்டி இதை சொல்லுவார். சுலைமான் நபி நெஞ்சார் எல்லாத்தையும் பார்த்துட்டு ஹாதா மின் ஃபதில் ரப்பின்றார்ல, இது என் இறைவன் எனக்கு தந்த அருட்கொடை அப்படின்னு சொன்னார். யாருக்கும் கொடுக்காத ஆட்சியெல்லாம் அவர் கொடுத்துருக்கிறான். அதை வந்து அடுத்தவங்கள்ட்ட சொல்லும்போது என்ன செய்கிறாரு, இது என் இறைவன் எனக்கு கொடுத்த அருட்கொடைங்கிறாரு. இந்த ஒரு தோரணையில் நீங்கள் வந்து உங்கள்கிட்ட உள்ள விஷயங்களை பற்றி பிறர்கிட்ட சொல்லிக்கிட்டீங்க என்று சொன்னால் அது பெருமையில் வராது. அதெல்லாம் மனசில் உள்ளது தான். அது சொல்லும்போது உள்ளுக்குள்ளே மண்டக்கணம் ஏறி போய் சொன்னீங்கன்னா அது பெருமையில் வந்துடும். சொல்லும்போது அல்லாஹ் வந்து எனக்கு எந்த குறையும் வைக்கலை, நல்லா தான் என்னை வச்சுருக்கிறான் அப்படின்ட்டு இறைவனுக்கு நன்றி செலுத்தும் தோரணையில் அந்த வார்த்தை வந்தால் அது பெருமையில் வராது. அந்த பெருமைங்கிறது மனம் சம்மந்தப்பட்டது தான். மனசில் வந்து பிறரை மட்டம் தட்டுதல் இருக்குதா இல்லையாங்கிறத அவர் தான் அறிவார். அவர்கிட்ட அந்த மாதிரி மட்டம் தட்டுற எண்ணம் இருந்தால் அவர் மாற்றிக் கொள்ளட்டும். இல்லை அப்படி இல்லைங்க அல்லாஹ்வுடைய அருளை நான் சொல்கிறேன்னு நினைத்தார் ஏன்னா அது குற்றம் வராது. அதான் அந்த விஷயம்.